சொக்க தங்கங்கிறது இப்போ படத்தில் வச்சாங்க. உண்மையிலேயே ஒரு சொக்க தங்கம் தான். அண்ணியும் ஒரு மூணு நாலு படம் இவ்வளோ டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சம்பளமே வந்து கம்பெனியில் வாங்கக்கூடாது, எல்லாமே கேப்டன் தான் சம்பளமெல்லாம் கொடுத்தது.
அவருக்கு வேட்டி சட்டை தான் பிடிக்கும். ஆனா அவருக்கு பேண்ட் ஷர்ட் விதவிதமா தச்சு போடுவாரு. எல்லா படமும் பண்ணிருக்காரு. அவர் கடைசி படம் நடிக்கிற வரைக்கும் இவர் தான் பண்ணிருக்காரு. அவருக்கு அப்ப உடம்பு சரியில்லை. அந்த நேரத்துல கூட எங்களை கைவிடல அவரு. இவருக்கு அடிபட்டப்ப அவருக்கும் உடம்பு சரியில்லை தான், அப்படி இருந்தும் கொடுத்து அமிச்சாரு. அந்த தர்மத்துக்கு கூட கண்ணு இல்லம்ப நானு அதை தான் சொல்லுவேன். அந்த தர்மத்துக்கு கூட கண்ணு கிடையாது. தெய்வங்கிறது இருக்கா இல்லையானே தெரியல இப்போ. எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு ஒரு ஒரு நேரம் நினைச்சா. இப்படி நல்லவங்க எல்லாம் போக கூடாதுப்பா நாட்டுல, நல்லவங்க எல்லாம் இருக்கணும். ஆனா கடவுள் ஏன் இப்படி கூட்டிட்டு போறான்னு தெரியல. அதுதான் வேதனையா இருக்கு. யாரு போனாலும் வீட்டுக்கு சாப்பிட்டு போங்க, ஆஹ் உடனே அண்ணிய கூப்பிட்டு சாப்பாடு போடு, ஆஹ் ஜூஸ் கொடு. இப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க ஜனங்க. இது அன்னைக்கே புரிஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவரு எங்க இருந்திருப்பாரு நினைச்சு பாருங்க. நான் வரமாட்டேன்ட்டேன், ஏன்னா என்னால அவர் அப்படி பார்க்க முடியாது. அன்னைக்கு புரிஞ்சிக்கலங்கிற ஆதங்கம் இருக்கு. இன்னைக்கு புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு புரிஞ்சு ஜே ஜேன்னு வராங்க. மக்களை நம்புறது எப்படின்னு எனக்கு தெரியலங்க. இந்த காலத்து மக்களை எப்படி நம்புறதுன்னே எனக்கு புரியல.
நான் வந்து தலைவருடைய காஸ்டியூமரு, அவருக்கு ட்ரெஸ் எல்லாமே உடை அலங்காரம்லாம் படத்துக்கு எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். அவர் ரொம்ப நல்ல மனிதர். அவர்கிட்ட பழகுனா ரொம்ப தங்கமானவர். அவர் எந்த இதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட நூறு படம் மேலே நான் பண்ணியிருக்கேன். அவங்க அண்ணி ரொம்ப நல்லவங்க. அவங்க வீட்டில் எல்லாருமே தங்கமானவங்க. தம்பிங்களும் அப்படிதான். கேப்டன் எப்படியோ அப்படியே தான் தம்பிங்களும் அண்ணியும் அப்படிதான். இது வரைக்கும் தான் எந்த இது இல்லாமல் நான் படம் பண்ணிட்டேன். வந்து லாஸ்ட் வரைக்கும் படம் பண்ணியிருக்கேன்.
மெட்ராஸ் சேனலுக்கு வணக்கம். இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேப்டன் கிட்ட போய் சேர்ந்தப்போ என் குழந்தை வந்து என் பொண்ணு வந்து நாற்ப நா நாற்பது நாள் குழந்தை. அப்ப எந்த எண்பத்தி ஏழுல எண்பத்தி ஏழுல போய் சேர்ந்தாரு.
அண்ணன் என் தெய்வம்.
அன்னையின் தெய்வம் படம் தான் ஃபர்ஸ்ட். அதுல இருந்து பர்சனலா சேர்ந்தாரு.
பர்சனல் பர்சனல்
பர்சனல் அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் பர்சனலா தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. Personal costumer. ஆமா, எங்க எப்பொழுதுமே இவரு தான் தைப்பாரு. இவர் என்ன ட்ரெஸ் டைரக்டர் கிட்ட போய் பேசிட்டு இந்த மாடல் தச்சு இந்த மாடல் தான் போடணும் அப்படின்னா சொல்லுவார். ஒரே வார்த்தை சொல்லுவாரு, என்னுடைய காஸ்டியூமர் என்ன சொல்றாரோ அதை நான் போட்டுப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இவர் என்ன ட்ரெஸ் தச்சு கொடுத்தாலும் அவர் போட்டுப்பாரு. அப்படி ஒரு தங்கமான மனிதர்.
முதல் படம் படங்கள்
அவரா ஐடியா எல்லாம் கொடுப்பாரு.
அவரும் ஐடியா கொடுப்பாரு. அதே மாதிரி இவரும் அந்த அந்த ஐடியாவுக்கு டபுளா வச்சுதான் அழகு பண்ணி அவர் அழகு பண்ணி பாப்பாரு ட்ரெஸ்ல.
அவங்க அண்ணியும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அப்படிலாம் பண்ணுங்க அண்ணியும் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் கம்பெனி ஒரு இருபது படம் பண்ணியிருக்கேன். பர்சனலுங்கிறது அண்ணன் தெய்வம் இவங்க வடிவுக்கரசி மேடம் படம், அதுலேருந்து எல்லா படமும் பர்சனலாக பண்ணியிருக்கேன். எது எதுவுமே மிஸ்டேக் கிடையாது. இது இதுனா இது இதை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவார். அது
எத்தனை வருஷமா அவரோட பயணிச்சிருக்கீங்க?
ஆஹ் நாற்பது வருஷமா பயணிச்சிருக்காரு. நாற்பது வருஷம்
இந்த வருஷமா ஒரே
லாஸ்ட் வரைக்கும் நான் தான்.
நாற்பது வருஷமா பயணிச்சிருக்காரு.
ஸ்டார்டிங் பிகினிங் வரைக்கும் இவர் மட்டும் தான்.
ஆமா, ஸ்டார்ட்ல இருந்து பி பிகினிங்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பயணிச்சிருக்காரு கேப்டன் கூட.
கேப்டனுக்கு இந்த ஒரு காஸ்டியூம் சூட் ஆகுது, ரேட் சரியா இல்லை கோட் ஷூட் அந்த மாதிரி எது கரெக்டாக பர்ஃபெக்டாக சூட் ஆகுதுன்னு?
அவருக்கு வேட்டி சட்டை தான் பிடிக்கும். ஆனா அவருக்கு பேண்ட் ஷர்ட் விதவிதமா தச்சு போடுவாரு. அத இவருக்கும் ஆசை, அவரும் இவர் என்ன சொன்னாலும் போட்டுப்பாரு.
அவர் வெளியூர் போனால் பேண்ட் ஷர்ட்டு போடுவார், ஃபாரின் போனால். இங்கே இருக்கிற வரைக்கும் அவர் வேட்டி சட்டை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் ஃபாரினில் போனால் மட்டும் பேண்ட், அங்கே கூட வேட்டி சட்டை கட்டியிருக்காரு. இது இவங்க சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க.
மலேசியா மலேசியாவில மலேசியால இருந்து வந்திருக்காங்க.
கேப்டன்
எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க. அவங்களுக்கும் கேப்டன்னா ரொம்ப பிடிக்கும். அதான் பார்க்கணும்னு நாங்க இன்னைக்கு கூட்டிட்டு வந்தோம். பார்த்துட்டு ரொம்ப கண் கலங்கி அழுதுட்டாங்க. என்ன பண்றது, எங்க குடுப்பன அவ்வளவுதான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த ரூபத்துல நாங்க அண்ணிய பார்த்து மனசு தேறிக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சார் வந்து கேப்டன் கூடயே இருந்திருக்காரு.
ஆஹ்
ஆஹ் உடம்பு சரியில்லாத போனதுக்கு அப்புறமும் டச்ல இருந்தாரா? இப்போ வந்து டச்ல இருந்தாரா?
உடம்பு சரியில்லாத போது தைப்பாரு அவங்க. அப்புறம் ரெடிமேடு எடுத்துக்குவாங்க. அப்புறம் வேட்டி சட்டெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துருக்குறாரு. உடம்பு சரியில்லாதப்ப கூட செஞ்சிருக்காரு.
இப்பயும் காஸ்டியூம்
அதுக்கப்புறம் இவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அதனால டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிம்பாரு. அஹ் ராஜேந்திரனுக்கு உடம்பு நல்லா இல்ல, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவ்வளோ ஒரு மரியாதை அவர் மேல. எங்க குடும்பம்னாலே அவருக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
வந்து பர்சனலாக மட்டும் தான், படங்கள்லயும் பண்ணியிருக்காரு அவர் சார்.
பர்சனலும் பண்ணியிருக்காரு, படங்கள் படங்கள்லயும் பர்சனலா பண்ணியிருக்காரு.
படங்கள்லாம் என்னென்ன படங்கள்?
எல்லா படமும் பண்ணியிருக்காரு. அவர் கடைசி படம் நடிக்கிற வரைக்கும் இவர் தான் பண்ணியிருக்காரு, லாஸ்ட் படம் வரைக்கும்.
நல்லா நிறைய நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு எல்லாமே. அதெல்லாம் இது இல்லை கிடையாது.
எல்லாம் கேப்டன் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
இப்போ பையன் பொண்ணு கல்யாணம் அவர் தான் எல்லாம் பண்ணி வச்சாங்க பையனுக்கு. அவர் கேப்டனு அண்ணியும் தான் கூட வந்து எல்லாம் பண்ணாங்க. ரெண்டு கல்யாணம், பையன் ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு அவங்க தான் ரெண்டு பேர் தான் எல்லாம் பண்ணாங்க. இது நம்ம என்ன இது பண்ணாலும் கேட்டாலே இது செய்வாங்க. அதெல்லாம் எந்த இதுவுமே இது கிடையாது. தங்கமான அவர் சொக்க தங்கங்கிறது இப்போ படத்தில் வச்சாங்க. உண்மையிலேயே ஒரு சொக்க தங்கம் தான்.
அவரும் சொக்க தங்கம், அண்ணியும் சொக்க தங்கம் தான். அவங்க குடும்பமே சொக்க தங்கம், அவ்வளவுதான்.
இவர் பண்ண காஸ்டியூம் கேப்டன் படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுது ஏதோ இருக்கா காஸ்டியூம்?
காஸ்டியூம்லயே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னது எந்த படம்?
பாட்டுக்கு ஒரு தலைவன் நல்லா இருக்கும். இது உழவன் மகன் நல்லா இருக்கும். இல்லை நிறையா படமே இல்லை நல்லா இருக்கும்.
அவரு கேப்டன் ஒரு பாராட்டி போறாங்க.
இதை அவங்க இது இது
அவர் வந்து நிறைய பாராட்டி இருக்காரு இவரை, எதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா வந்து மெயினா பாட்டுக்கு ஒரு தலைவன், உழவன் மகன்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவரு ட்ரெஸ் தச்சாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவரு தான் தைக்கணும், வேற யார் தச்சாலும் பிடிக்காது, இவரு தான் தைக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்ச காஸ்டியூமர் இவரு.
கேப்டன் கேப்டன்சி இது படம் எல்லா படமும் சாங் ட்ரெஸ் நல்லா இருக்கும். வல்லரசு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் இது பண்ண எல்லா நாலு படமும் சாங் ட்ரெஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா நீங்க தான் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், இல்லை அவங்க எங்கள் அண்ணியும் ஐடியா கொடுப்பாங்க. கேப்டன் அண்ணி இந்த இது இந்த மாதிரி பண்ணுங்க, அப்படிலாம் பண்ணுங்க அவங்களுக்கு சொல்லி அதெல்லாம் சேர்ந்து பண்ணுறது.
கடைசியா நீங்க எப்போ
டிசைனரே கிடையாது, நான் தான் டிசைனரு, நான் தான் costumer.
கடைசியா பார்த்தது வந்து ஆகஸ்ட் மாசம் பிறந்த நாள் வந்தது இல்ல, அப்போ போய் பார்த்துட்டு தான் ரொம்ப அழுதுட்டோம் எல்லாருமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல.
இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல பார்த்துட்டு ரொம்ப நான் வரமாட்டேன்ட்டேன். ஏன்னா என்னால அவர் அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா நான் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் போனாங்க, அப்பாவும் பிள்ளையும் போயிட்டு பார்த்துட்டு பையன் வந்து ரொம்ப அழுதுட்டான். என் பையனுக்கு என் பையனை ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் ஆண்டி அங்கிள் ரொம்ப பிடிக்கும், ரெண்டு பேரையுமே. ரொம்ப அழுதுட்டான்.
இப்போ அவங்களும் அண்ணியும் ஒரு மூணு நாலு படம் அது இவ்வளோ டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களும் டிசைன் அவங்க பண்ணியிருக்காங்க.
இப்போ அந்நியார் வந்து டிசைன் பண்ற பண்ணுவாங்க, வேற ஏதாச்சும் இன்புட் கொடுப்பாங்க கேப்டன்.
ஆஹ் கொடுப்பாங்க, ஐடியா கொடுப்பாங்க, ஐடியா கொடுப்பாங்க.
ஐடியா தான்.
டிசைன் டிசைனரும் டிசைனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் போடுங்க, அந்த டிசைன், அந்த ஐடியா கொடுக்கறது கொடுப்பாங்க.
அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வருடம்,
நாற்பது வருஷத்துக்கு மேல இருந்திருக்காரு அவர்கிட்ட.
நாற்பது வருஷத்துக்கு மேல வந்து கேப்டன் கூடயே பணியாற்றிருக்காரு அப்படிங்கும்போது
ஆமா,
இந்த அலெக்சாண்டர்ல நல்லா இருக்கும் காஸ்டியூமு.
கேப்டன் பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். வந்து கேப்டன் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. ஆனா நிறைய பேர் வந்து வெளியே சொல்லாம இருக்காங்க. பட் கூட பயிற்சி கண்டிப்பா தெரிஞ்சிருக்காரு. உதவி வந்து செஞ்சிருக்காரு, வெளியே தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கோம். அந்த மாதிரி சாருக்கு லைஃபும் ஏதாச்சும் உதவி உதவி பண்ணிருக்காரு.
அவர் வெளியில சொல்லணும்னு ஆசைப்பட மாட்டாரு. அவர் எப்பொழுது யாருக்கு என்ன செஞ்சாலும் வெளியில சொல்ல மாட்டாரு. தானா தெரிஞ்சாதான், நாங்களா சொன்னாதான் உண்டு. எனக்கு என்னன்னா, எனக்கு வீடு இல்ல, நாங்க வந்து ஒரு சாதாரண ஹவுசிங் போர்டு வீட்டுல இருந்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இந்த மாதிரி ஒரு வீட்டுல இருக்கீங்களே, கஷ்டமா இருக்கு எனக்கு, இப்படி இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க கொள்றீங்க, என்ன பண்றீங்க, சரி நீங்க இடம் பாருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் இடம் பார்த்து வடபழனியில வீடு கட்டி அவரு தான் வந்து விளக்கேத்தி வச்சாரு. அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வீடு கட்டெல்லாம் அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவரும் அண்ணியும் தான் ஹெல்ப் பண்ணாங்க. மாடலும் வந்து பார்த்து எல்லாம் சொல்லி கட்டி கிட்டி எல்லாம் பண்ணதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஹெல்ப் பண்ண எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க?
ம்
வீடு ஹெல்ப் பண்ணாங்க, எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க?
பணம் கொடுத்துதான் ஹெல்ப் பண்ணாங்க.
பணமா கொடுத்துருக்காங்களா?
ஆ, பணமா கொடுத்துட்டாங்க. என்னை இப்போ பணம் இல்லைன்னா கூட போய் கேட்டாலும் கொடுப்பாங்க. அவங்களாவும் கேட்டுட்டு அவ அவரும் கேட்பாரு, பணம் இருக்கா கையில, வீடு கட்டிட்டு இருக்கீங்களே, இல்லைன்னு சொன்னா உடனே ஒரு ரெண்டு லட்சம் அப்படி கொடுத்துட்டு உதவி பண்ணுவாங்க. உடனே அண்ணியும் கொண்டு வந்து, அண்ணியும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்க செஞ்சாதான் இவரு செய் கொடுக்க முடியும் இல்லையா? அவங்க சொன்னாதான். அவங்களும் வந்து அந்த இதுவே கிடையாது, பாகுபாடு செய்வாங்க.
மகளோட திருமணத்தை வந்து நடத்தி அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல போய் போட்டோவை காமிச்ச உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மாப்பிள்ளைய. இந்த பையனே ப பண்ணிடுங்க, நல்லா இருக்கான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னாரு. எல்லாம் பண்ணோம். நல்லா வந்து அவரும் கூட நின்று நிச்சயதார்த்தத்தை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கும் வந்து பண்ணி முடிச்சுட்டு போனாரு. அதுவும் பணம் ஹெல்ப் பண்ணாரு.
சம்பளமே வந்து கம்பெனியில் வாங்கக்கூடாது, எல்லாமே கேப்டன் தான் சம்பளமெல்லாம் கொடுத்தது. எனக்கு மேக்கப் மேனுக்கு அவருக்கு எல்லாமே மேக்கப் மேன் ராஜி எல்லாமே வந்து கேப்டனுடைய சொந்த பணம் தான், கம்பெனியில் வாங்கக்கூடாதுன்னு தான் அவர் இது.
ஸோ கேப்டனுக்கு வந்து காஸ்டியூமராக இருந்திருக்கீங்க. ஆஹ் மற்ற நடிகர்களை விட உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்கான ட்ரெஸ் நீங்க வந்து
இல்லை, டிஷர்ட்டு அப்போ வந்து தைச்சது. இப்போ வந்து ஒரு ஒரு ப பதினஞ்சு பதினோரு வருஷம் முன்னாடிலாம் ரெடிமேடில் டிஷர்ட் வாங்குறது. அதுக்கு முன்னாடிலாம் ரெடிமேடு கிடையாது. அதே மாதிரி தைக்கிறது அவருக்கு முன்னே ஒரு இதில் ஐடியா பண்ணி புக்கெல்லாம் வாங்கி வச்சு அதை ஐடியா பண்ணி தைக்கிறது.
ஏதாவது படத்துக்கு பர்சனலாவோ ஃபாரின்ல இருந்து ஏதாச்சும் இறக்குமதி பண்ணி ஏதாச்சும்
இந்த மாதிரி தைச்சா நல்லா இருக்கும்.
ஃபாரின்
ஃபாரின் புக்கு தான் வாங்குறது. ஃபாரின் புக்கு டிசைனை பார்க்கறது தான் இது பண்ணுறது. முக்கால்வாசி அவருக்கு தைக்கிறது தான், ரெடிமேடு வந்து கால்வாசி தான்.
கேப்டன் கூட இருந்திருக்கீங்க, இப்போ வந்து நம்ம கூட இல்லை. அவரை இந்த இடத்துல பார்க்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
இந்த இடத்துல பார்த்தா மனம் எப்படிப்பா இருக்கும்? வர்றப்பெல்லாம் அழுதுட்டு தான் போறோம். என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஒரு கை அவரு எங்க குடும்பத்துக்கு ஒரு அதான் எங்க குடும்பத்து தலைவன் போன மாதிரி இருக்கு எங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு அவரு இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்ட உடனே நாங்க துடிச்ச துடிப்பு எங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி துடிச்சிட்டோம். எனக்கு என்ன பயம், இவரு வேற உடம்பு சரியில்லாதவரு, எனக்கு அதுதான் ரொம்ப பயந்துட்டேன் நானு. அப்புறம் உடனே ஓடி வந்துட்டோம். வீட்டுக்கு போனோம், அங்க இருந்து இங்க எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு உடனே இங்க ஓடி வந்தோம்.
அவங்க அண்ணி வந்து பணம் கொடுத்தாங்க.
உம் ஒரு வாட்டி இவருக்கு அவரு உடம்பு சரியில்லாம இருக்காரு. அப்ப வந்து இவருக்கு பேக்ல பின்னாடி வந்து ஆப்ரேஷன் நடந்தது. அந்த ஆப்ரேஷன் அப்போ ஆஹ் ஃபோன் பண்ணி என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரு. இந்த மாதிரி ஆப்ரேஷன் நடந்தது கேப்டன், இந்த மாதிரி இருக்கேன், இல்லைன்னா நான் வந்து பார்த்துருப்பேன்னாரு. உடனே அண்ணி கிட்ட சொல்லி அண்ணி உடனே பழம் கிழம் எல்லாம் கூடையில வாங்கி எடுத்துக்கிட்டு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு போனாங்க. எந்த எந்த நடிகர் செய்வாங்க சொல்லுங்க?
கேப்டன்
ஆஹ்
கேப்டன் உடம்பு சரியில்லாம
அவருக்கு அப்ப உடம்பு சரியில்லை. அந்த நேரத்துல கூட எங்களை கைவிடல அவரு. அப்படி இருந்த ஒ- அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் அந்த மாதிரி யாரு இருப்பா சொல்லுங்க? இப்போதைக்கு இவ்வளவு காலம் இருக்கும், யாருமே எட்டி கூட பார்த்ததில்ல, யாரும் எங்க கிட்ட பேசுனது கூட கிடையாது. ஆனா அவரா இருந்தா இந்நேரம் எத்தனை போன் பண்ணி விசாரிச்சிருப்பாரு தெரியுமா எங்களை? இதெல்லாம் நினைக்கும் போது வேதனையா இருக்கு. இவ ஒ- நம்ம குடும்பத்துல ஒருத்தர் போயிட்டாரேங்கும் போது வேதனையா இருக்கு.
எனக்கு அடிபட்டப்போ அவர் உடம்பு நல்லா எனக்கு அடிபட்டப்போ அவர் உடம்பு நல்லா இருக்கு.
அதான் சொன்னேன், அதான் அவர் அவர் இவருக்கு அடிபட்டப்ப அவருக்கும் உடம்பு சரியில்லை தான், அப்படி இருந்தும் கொடுத்து அமிச்சாரு.
இப்போ இதான் அதெல்லாம் ரொம்ப இதாக சொன்னார்.
அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, தர்மம் தலை காட்டுன்னு சொல்லுவாங்க. கேப்டன் பண்ணாத தர்மமே கிடையாது, எல்லாத்தையும் பண்ணிருக்காரு. ஆனா கடைசியா அந்த தர்மம் வந்து கேப்டன் கை விட்டுருச்சோ.
அவரை தலை காக்கலையே, அதுதானே வேதனையா இருக்கு. ஆஹ் அந்த அந்த தர்மத்துக்கு கூட கண்ணு இல்லம்ப நானு அததான் சொல்லுவேன், அந்த தர்மத்துக்கு கூட கண்ணு கிடையாது. தெய்வங்கிறது இருக்கா இல்லையானே தெரியல இப்போ. எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு ஒரு ஒரு நேரம் நினைச்சா. இப்படி நல்லவங்க எல்லாம் போக கூடாதுப்பா நாட்டுல, நல்லவங்க எல்லாம் இருக்கணும். ஆனா கடவுள் ஏன் இப்படி கூட்டிட்டு போறான்னு தெரியல, அதுதான் வேதனையா இருக்கு எனக்கு. இவரு போனதுதான் ரொம்ப கஷ்டம் எங்க குடும்பத்துக்கே. எங்க குடும்பமே கொஞ்சம் உடஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், மனசு உடஞ்சிருக்கும்.
அவர் சொக்க தங்கம், அதான் சொல்ல முடியும்.
சொக்க சொக்க தங்கம்.
சொக்க தங்கம் அவ்வளோதான்.
நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் ஆகும் போது அவர் இறந்து. இன்னுமே பாத்தீங்கன்னா மக்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, வெளி மாநிலங்கள்ல இருந்து, இந்தியா கூட வெளி மாநிலங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து டெய்லி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ரசிகர்கள் வந்து இங்கே வந்து இன்னைக்கு கூட ஒன்றும் இந்த அன்னதானம் பண்ணிட்டு போறாங்க. நம்ம பண்றது தனி, அது இல்லாம ரசிகர்களும் பண்ணிட்டு போறாங்க.
ம் ஆஹ்
இதுல என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் மனசு தாங்க, அவர் மனசு. யாரு போனாலும் வீட்டுக்கு சாப்பிட்டு போங்க, ஆஹ் உடனே அண்ணிய கூப்பிட்டு சாப்பாடு போடு, ஆஹ் ஜூஸ் கொடு, என்ன என்ன சாப்பிடுறீங்க சாப்பிடுங்க, காஃபி கொடு. அந்த மனசு தன்மை, அந்த அந்த மனித தன்மை யாருக்குமே இருக்காதுங்க. அதுதாங்க அவரை காப்பாத்துச்சு. அவரு அதை தான் இன்னைக்கு இன்னைக்கு இந்த ரூபத்துல காப்பாத்துறது அதுதான். இன்னைக்கு இத பாருங்க, ஜே ஜே ஜேன்னு மக்கள் வராங்க. யாருக்காக? அவர் மனசுக்காக தான்.
அதான் இதுக்குள்ள நிறைய தலைவர் இறந்திருக்காங்க. ஸோ யாருக்குமே வந்து இந்த மாதிரி எல்லாம் கொடுத்ததா சரித்திரமும் சொல்ல, மக்களும் சொல்லல.
காலையில போனாலும் டிஃபன் சாப்பிடலாம்.
ஸோ இவருக்கு மட்டும் இன்னும் நிக்காம இந்த நூத்தி இருபத்தி நாளுக்கு மேலே ஆக போது இன்னும் மக்கள் வந்துட்டே இருக்காங்க.
வருவாங்கங்க, வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு மனிதர் அவரு. அவரு அதான் சொன்னாரே சொக்க தங்கம்னு, அந்த சொக்க தங்கங்க அவரு. வருவாங்க ஏகப்பட்ட ஜனங்க. இப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க ஜனங்க. இது அன்னைக்கே புரிஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவரு எங்க இருந்திருப்பாரு நினைச்சு பாருங்க, எங்க இருந்திருப்பாரு? அன்னைக்கு புரிஞ்சுக்கல ஜனங்க, இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு வேதனையா இருக்கும் ஒரு நேரம் நினைச்சேன்னா. அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டு அவரை ஒரு பொசிஷன்ல உட்கார வச்சிருந்தாங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அவரை முதலமைச்சராக்கி உட்கார வச்சிருந்தா நாங்கெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்போம். அந்த குடுப்பனை எங்களுக்கு இல்லையே, சந்தோஷப்படுற குடுப்பனை.
அதாவது மக்கள் வந்து கேப்டன் புரிஞ்சுக்கலையா அப்படின்னு ஏதாவது ஆதங்கம் இருக்கா?
உம்
மக்கள் வந்து கேப்டனை புரிஞ்சுக்கல அப்படின்னு ஆதங்கம் இருக்கா?
அன்னைக்கு புரிஞ்சிக்கலங்கிற ஆதங்கம் இருக்கு. இன்னைக்கு புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு புரிஞ்சு ஜே ஜேன்னு வராங்க. அது ஒ- ஒரு ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்கு, ஆனா ஒரு விதத்துல கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு புரிஞ்சு அவரை ஒரு பொசிஷன்ல உட்கார வச்சிருந்தா இன்னைக்கு நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். இன்னைக்கு புரிஞ்சிட்டு இவ்வளவு கூட்டம் வருது, அதுதான் நினைச்சா கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
கேப்டன் நம்ம கூட இல்லை, அவரோட மகன் வந்து அவருக்கு பதிலாக வந்து கட்சி நடத்திட்டு பிரேமலதா அம்மா வச்சுருக்காங்க. இதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்க புள்ள வரணுங்க, சப்போர்ட்டிவா இருக்கணும். இனிமேலாவது மக்கள் புரிஞ்சு சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்னா சந்தோஷம். எங்க புள்ள வரணும், அதை தான் நாங்க ஆண்டவனை வேண்டுறோம்.
முதல் தேர்தல் அப்பயே அரியர் வச்சிருக்காரு விருதுநகர் மாவட்டத்துல.
ஆ?
இந்த முதல் தேர்தலையே இப்போ அரியர் வச்சிருக்காரு இந்த விருதுநகர் மாவட்டத்தில் எம் கே வச்சிருக்காரு. So அவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு. டிஎம்கேக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சாங்க.
ம்.
கேப்டன் பத்தி தெரிஞ்சுக்கான்னு சொல்லிட்டு நிறைய சப்போர்ட் இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நம்பலாமா? இனிமேவாச்சும் வந்து கரெக்டான ஆளை பார்த்து தேர்ந்தெடுத்து போடுவாங்க, நம்பலாமா?
அது எனக்கு சொல்ல தெரியலங்க. ஆனா தம்பி வந்துருவா போல, அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை ஆண்டவங்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், தம்பி வந்துடணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். மக்களை நம்புறது எப்படின்னு எனக்கு தெரியலங்க. இந்த காலத்து மக்களை எப்படி நம்புறதுன்னே எனக்கு புரியல. அதை தான் நான் சொல்றேன். ஏன்னா புள்ள வந்துடுச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல.
நேற்று பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் வந்து வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்டில் வந்து விருது கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா நூற்றி இருபது நாட்கள்ல பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து பார்த்துருக்காங்க, அவரோட நினைவெடுத்து அதுக்கு தரிசிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து உலகத்தில் எங்கேயுமே எங்கேயுமே நடந்தது கிடையாது, கேப்டன் மட்டும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே ஒரே ஒரு நினைவிடம் நம்மளோட கேப்டன் நினைவிடம் மட்டும்தான் சாப்பாடு போடுற நினைவிடமா இங்க இருக்கு. பார்க்க வரவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போடுற ஒரே நினைவிடம் நம்மளோட கேப்டன் நினைவிடம் மட்டும் இருந்துச்சு. தனித்துவமா அவங்களுக்கு ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல அவங்களுக்கு இடம்பெற்று அதை விருது கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷப்படுறோம், ரொம்ப சந்தோஷம் அது. ஏன்னா அவர் மக்கள் யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு இன்னைக்கு இவ்வளோ மக்களுக்கும் ஒரு சாப்பாடு போடுறாருல்ல. அதான் சொல்லுவாங்களே அந்த மாதிரி அங்க படுத்துக்கிட்டே இவ்வளவு மக்களுக்கும் சாப்பாடு போடுறாருல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம். எல்லாராலையும் செய்ய முடியுமா சொல்லுங்க? அது அவரு அவரு தான் கேப்டன், கேப்டன் தான்.
அதாவது பிரேமலதா சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அன்னதானம் வந்து தொடர்ந்து நடைபெறும், எங்க தலைமுறையை தாண்டியும் கண்டிப்பா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அது எப்படி எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா கேப்டன் ஐயா வந்து அண்ணி மனசு உள்ள பூந்து அண்ணி அண்ணியும் கேப்டனும் ஒன்னா ஆகி இன்னைக்கு இவ்வளோ இதுவும் நடக்குது, அவ்வளவுதான். அவருதான் அவங்க உடம்புல இருக்காங்க. இனி வந்து கேப்டன் ஐயாவை பார்க்கணும்னா அண்ணியை தான் பார்த்துக்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்து இனிமே அவரை மாதிரி செய்வாங்க. இது வரைக்கும் செஞ்சிருக்காங்க, இனிமேலும் செய்வாங்க.